தவக்காலம் ஐந்தாம் வார திங்கட்கிழமை முதல் வாசகம் குற்றம் எதுவும் நான் செய்ததறியேன் ஆயினும் இதோ நான் சாக வேண்டியிருக்கிறதே இறைவாக்கின தானியல் நூலிலிருந்து வாசகம் அந்நாட்களில் பாபிலோனில் யோவாக்கியம் என்னும் ஒருவர் வாழ்ந்து வந்தார் அவர் சுசனாவை மணர்ந்தார் சுசனா கில்யாக்கியாவின் மகள் அவர் பேரழகி ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவர் அவர் பெற்றோர் நேர்மையாளராயிருந்ததால் தங்கள் மகனை மோசி சட்டத்தின் வழியில் பயிற்றுவித்தனர் யோவாக்கியம் பெரும் செல்வர் அவரது வீட்டுக்கு அருகிலேயே அவருக்கு ஒரு தோட்டம் இருந்தது யூதர்கள் அவரிடம் வருவது வழக்கம் ஏனெனில் மற்ற எல்லாரையும் விட அவர் மிகவும் மதிக்க பெற்றவர் அக்காலத்தில் மக்களுள் முதியோர் இருவர் நடுவராய் நியமிக்க பெற்றனர் இவர்களைப் பற்றியே ஆண்டவர் நடுவர்களாயிருந்து மக்களை வழிநடத்த வேண்டிய மூப்பர்கள் வாயிலாக பாபிலோலின்று ஒழுக்க கேடு வந்துற்றது என்று சொல்லியிருந்தார் இவர்கள் யோவாக்கியம் வீட்டில் நெடுநேரம் இருப்பது வழக்கம் வழக்குடையோர் அனைவரும் இவர்களை அணுகுவது உண்டு நண்பகல் வேளையில் மக்கள் சென்ற பின் சுசன்னா தம் கணவரின் தோட்டத்திற்குள் சென்று உலாவுவார் அவர் நாள்தோறும் அங்கு சென்று உலாவுவதை பார்த்து வந்த அந்த முதியோர் இருவரும் அவரை காமுற தொடங்கினர் இதனால் அவர்கள் தங்கள் மனதை தகாத வழியில் செலவிட்டார்கள் விண்ணக இரவனை நினையாதவாறும் நீதி தீர்ப்புகளை கருதாதவாறும் அவர்கள் நெறிமாறி சென்றார்கள் அதற்கு ஏற்றதொரு நாளை அவர்கள் எதிர்நோக்கியிருந்தார்கள் ஒரு நாள் சுசனா வழக்கம் போல் இரண்டு பனிப்பெண்களோடு மட்டும் தோட்டத்தினுள் நுழைந்து குளிக்க விரும்பினார் ஏனெனில் அன்று வெயில் கடுமையாக இருந்தது அந்த முதியோர் இருவரை தவிர வேறு எவரும் அங்கு இல்லை அவர்களோ ஒளிந்திருந்தது சுசனாவை கவனித்துக் கொண்டிருந்தார்கள் சுஜனா பனிப்பெண்களிடம் நான் குளிக்க என்னையும் நறுமணப் பொருட்களும் கொண்டு வாருங்கள் பிறகு தோட்டத்தின் வாயில்களை மூடிவிடுங்கள் என்று சொன்னார் பணிப்பெண்கள் வெளியேறியதும் முதியோர் இருவரும் எழுந்து சுசனாவிடம் ஓடோடி சென்றனர் அவரை நோக்கி இதோ தோட்டத்தினுள் வாயில்கள் மூடப்பட்டுள்ளன யாரும் நம்மை பார்க்க முடியாது நாங்கள் உன்மேல் வேட்கை கொண்டுள்ளோம் எனவே நீ எங்களுக்கு இணங்கி எங்களோடு படு இல்லாவிடில் ஓர் இளைஞன் உன்னோடு இருந்தான் என்றும் அதற்காகவே நீ பணிப்பெண்களை வெளியே அனுப்பிவிட்டாய் என்றும் உனக்கு எதிராக நாங்கள் சான்று கூறுவோம் என்றார்கள் சுசனா பெருமூச்சுவிட்டு நான் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டேனே நான் உங்களுக்கு இணங்கினால் எனக்கு கிடைப்பது சாவு இணங்காவிட்டால் நான் உங்களிடமிருந்து தப்ப முடியாது ஆனால் ஆண்டவர் முன்னிலையில் பாவம் செய்வதை விட அதை செய்யாமல் உங்களிடம் மாட்டிக்கொள்ளுவதே மேல் என்றார் பின் சூசன்னா உரத்த குரலில் கத்தினார் உடனே முதியோர் இருவரும் அவருக்கு எதிராக கூச்சலிட்டனர் அவர்களுள் ஒருவர் ஓடிப்போய் தோட்டத்து கதவுகளை திறந்தார் தோட்டத்தில் கூச்சல் கேட்டதும் சூசன்னாவுக்கு என்ன நிகழ்ந்ததோ என்று அறிய அவர் வீட்டிலிருந்தோர் கதவு வழியே ஓடி வந்தனர் முதியோர் தங்கள் கட்டுக்கதைகளை சொன்னபொழுது பணியாளர் பெரிதும் நாணம் கொண்டனர் ஏனெனில் சுசனாவை பற்றி இது போன்ற எதையும் அவர்கள் இதற்கு முன் கேள்விப்பட்டது இல்லை மறுநாள் சுசனாவுடைய கணவர் யோவாக்கியும் வீட்டில் மக்கள் திரண்டு வந்தார்கள் சுஜனாவைக் கொல்லும் தீய நோக்குடன் அந்த முதியோர் இருவரும் சேர்ந்து வந்திருந்தனர் அவர்கள் மக்கள் முன்னிலையில் கில்கியா மகளும் யோவாக்கியும் மனைவியான சுசனாவை இங்கு அழைத்து வருமாறு ஆள் அனுப்புங்கள் என்று கட்டளையிட்டார்கள் உடனே அவரை அழைத்து வர ஆள் அனுப்பினர் சுசனா வந்தார் அவரோடு அவருடைய பெற்றோர் பிள்ளைகள் உறவினர் எண்ணோரும் வந்தனர் அவருடைய உற்றார் உறவினரும் அவரை பார்த்த அனைவருமே அழுது கொண்டிருந்தார்கள் முதியோர் இருவரும் மக்கள் நடுவே எழுந்து நின்று சுசன்னா தலைமீது தங்கள் கைகளை வைத்தனர் அவரோ அழுது கொண்டு விண்ணக இறைவனை நோக்கினார் ஏனெனில் அவர் உள்ளம் ஆண்டவரை நம்பியிருந்தது அப்பொழுது முதியவர் பின்வருமாறு கூறினார் நாங்கள் தோட்டத்தில் தனியாக உலாவிக் கொண்டிருந்த பொழுது இவள் இரு பனிப்பெண்களோடு உள்ளே வந்தாள் தோட்டத்து வாயில்களை மூடிய பின் பணிப்பெண்களை வெளியே அனுப்பிவிட்டால் பின்னர் அங்கே ஒளிந்து கொண்டிருந்த ஓர் இளைஞன் இவளிடம் வந்து இவளோடு படுத்தான் நாங்களோ தோட்டத்தினுள் ஒரு மூளையில் இருந்தோம் இந்த நெறிக்கெட்ட செயலைக் கண்டதும் அவர்களிடம் ஓடி சென்றோம் அவர்கள் சேர்ந்திருப்பதை பார்த்தோம் ஆனால் அந்த இளைஞனை எங்களால் பிடிக்க முடியவில்லை ஏனெனில் அவன் எங்களை விட வலிமை மிக்கவன் எனவே அவன் கதவை திறந்து வெளியே ஓடிவிட்டான் நாங்கள் இவனை பிடித்து அந்த இளைஞன் யார் என்று கேட்டோம் இவளோ எங்களுக்கு மறுமொழி கூற மறுத்துவிட்டாள் இவற்றுக்கு நாங்களே சாட்சி அவர்கள் மக்களுள் மூப்பர்களாகவும் நடுவர்களாகவும் இருந்ததால் மக்கள் கூட்டம் அவர்கள் சொன்னதை நம்பி சுசனாவுக்கு சாவு தீர்ப்பிட்டது அப்பொழுது சூசன்னா உரத்த குரலில் கதறி என்று இறைவா மறைவானவற்றை நீ அறிகிறீர் நிகழும் முன்பே எல்லாம் உமக்கு தெரியும் இவர்கள் எனக்கு எதிராக பொய் சான்று சொல்லி உள்ளனர் என்பது உமக்கு தெரியும் இவர்கள் என் மீது சாட்டிய குற்றம் எதுவும் நான் செய்தது அறியேன் ஆயினும் இதோ நான் சாக வேண்டி இருக்கிறதே என்று சொன்னார் ஆண்டவர் சூசனாவுடைய கூக்குரலுக்கு செவிசாய்த்தார் கொல்லப்படுமாறு அவர் நடத்தி பொழுது தானியல் என்னும் பெயருடைய இளைஞரிடம் தூய ஆவியைக் கடவுள் தூண்டிவிட்டார் தானியல் உரத்த குரலில் இவருடைய இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை என்று கத்தினார் மக்கள் அனைவரும் அவர் பால் திரும்பி நீர் என்ன சொல்லுகிறீர் என்று வினவினர் அவரோ அவர்கள் நடுவே நின்று கொண்டு பின்வருமாறு சொன்னார் இஸ்ரேல் மக்களே வழக்கை ஆராயாமலும் உண்மையை அறிந்து கொள்ளாமலும் இஸ்ரே இஸ்ரேல் மகள் ஒருத்தியை தீர்ப்பிட துணிந்து அந்த அளவுக்கு நீங்கள் அறிவிலிகளா நீதி வழங்கும் இடத்திற்கு திரும்பி போங்கள் இம்மனிதர்கள் இவருக்கு எதிராக பொய்ச்சான்று சொல்லி இருக்கிறார்கள் என்றார் எனவே மக்கள் எல்லோரும் விரைவாக திரும்பி வந்தார்கள் மற்ற மூப்பர்கள் தானியலிடம் நீர் வந்து எங்கள் நடுவே அமர்ந்து எங்களுக்கு விரிவாய் விளக்கி காட்டும் ஏனெனில் மூப்பருக்குரிய சிறப்பை கடவுள் உமக்கு அளித்துள்ளார் என்று வேண்டிக் கொண்டார்கள் அப்பொழுது தானியில் இவர்களை தனித்தனியே பிரித்து தொலையில் வையுங்கள் நான் இவர்களை வினவுவேன் என்றார் எனவே அவர்கள் இருவரையும் தனித்தனியே பிரித்து வைத்தார்கள் அப்பொழுது தானியில் அவர்களுள் ஒருவரை அழைத்து தீச்செயலில் விளைந்தவனே நீ முன்பு செய்த பாவங்கள் இப்பொழுது வெளியாகிவிட்டன மாசற்றவர்களையும் நீதிமான்களையும் சாவுக்கு உள்ளாக்காதே என்று ஆண்டவர் சொல்லியிருந்தும் நீ முறைகேடாக தீர்ப்புக்கள் வழங்கி மாசற்றவர்களை தண்டித்து குற்றவாளிகளை விடுவித்துள்ளார் இதோ நீ உண்மையிலேயே சூசனாவைப் பார்த்திருந்தால் எந்த மரத்தடியில் அவர்கள் கூடியிருக்க கண்டாய் சொல் என்று கேட்டார் அதற்கு அவர் விழா மரத்தடியில் என்றார் அதற்கு தானியல் நீ நன்றாக போய் சொல்கிறாய் அது உன் தலைமேலேயே விழும் ஏனெனில் கடவுளின் தூதர் ஏற்கனவே இறைவனிடமிருந்து தீர்ப்பை பெற்றுவிட்டார் அவர் உன்னை இரண்டாக வெட்டி பிளப்பார் என்றார் பின் அவரை அனுப்பிவிட்டு மற்றவரை தம்மிடம் அழைத்து வருமாறு பணித்தார் அவரை நோக்கி நீ யூத கல்லா கானனுக்கு பிறந்தவன் அழகு உன்னை மயக்கிவிட்டது காமம் உன்னை நெறி தவற செய்து விட்டது நீங்கள் இருவரும் இஸ்ரேல் மகளிரை இவ்வாறே நடத்தி வந்திருக்கிறீர்கள் அவர்களும் அச்சத்தால் உங்களுக்கு இணங்கி வந்திருக்கிறார்கள் ஆனால் யூதாவின் மகளாகிய இவரால் உங்கள் தீச்செயலை பொறுத்து கொள்ள முடியவில்லை இதோ எந்த மரத்தடியில் சேர்ந்திருக்கும் பொழுது நீ இவர்களை பிடித்தாய் சொல் என்றார் கருவாலி மரத்தடியில் மரத்தடையில் என்றார் தானியில் அவரிடம் நீயும் நன்றாக பொய் சொல்கிறாய் அது உன் தலைமையிலே விழும் ஏனெனில் உன்னை இரு கூறுகளாக வெட்டவும் இவ்வாறு உங்கள் இருவரையும் அழித்தொழிக்கவும் கடவுளின் தூதர் வாளுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் என்றார் உடனே மக்கள் கூட்டம் முழுவதும் உரத்த குரல் எழுப்பி தம்மில் நம்பிக்கை வைப்போருக்கு மீட்பளிக்கும் கடவுளை போற்றியது அவர்கள் அந்த முதியோர் இருவருக்கும் எதிராக எழுந்தார்கள் ஏனெனில் அவர்கள் பொய் சான்று சொன்னதை அவர்கள் வாய்மொழியாகவே தியானியில் மெய்ப்பித்தார் அமுதியோர் பிறருக்கு செய்ய இருந்த திங்கை அவர்களுக்கே மக்கள் செய்தார்கள் மோசே சட்டப்படி அவர்களை கொன்றார்கள் இவ்வாறு மாசற்ற சூசனா அன்று காப்பாற்றப்பட்டார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண்மேல் மேல் கல்லெறியட்டும் யோவான் எழுதிய தூயினர் செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய அக்காலத்தில் இயேசு மலைக்கு சென்றார் பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார் அப்பொழுது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர் அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார் மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிப்பட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி போதகரே இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டவள் இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்பதே மோசி நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டனர் அவர்கள் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள் ஏசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார் ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டு கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண்மேல் கல்லெறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார் மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார் அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவாக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள் இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார் அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார் இருந்தார் இயேசு நிமர்ந்து பார்த்து அம்மா அவர்கள் எங்கே நீ குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார் அவர் இல்லையா என்றார் இயேசு அவரிடம் நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை நீர் போகலாம் இனி பாவம் செய்யாதீர் என்றார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்